வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவின் பாதம் பணிந்து இறைவா என் குருவாய் வந்தாய் என்ற தலைப்பில் இன்றைக்கு நம்ம சிந்தனை செய்வோம். நம்ம வாழ்க்கையில் பலவிதமான இன்ப துன்பங்களை அனுபவித்து இந்த வாழ்நாளை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். நம்ம கர்மா அப்படிங்கிறத பற்றி புரிஞ்சுக்கணும்னா நம்ம மக்களுடைய எல்லா மக்களுடைய வாழ்க்கையிலுமே வேறுபாடு இருக்குது. உருவமைப்பு, அவங்க பார்க்குற தொழில், அவர்களுக்கு அமைந்த உறவு, அவங்களுக்கு கிடைத்த செல்வம், அவங்களுக்கு ஏற்படுற நோய், அவங்களுக்கு ஏற்படுற மகிழ்ச்சி எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா ஒரு மனிதருக்கு இன்னொரு மனிதர் வேறுபடுறாங்க. ஒருத்தவங்க பார்த்திங்கன்னா எப்பொழுதும் நல்லா மகிழ்ச்சியாக வாழ்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு சூழல் அமைஞ்சிருக்கும். இன்னொருத்தருக்கு பார்த்திங்கன்னா என்ன தான் சிரமப்பட்டாலும் அவங்க வாழ்க்கையில் நிச்சயமாக என்ன இருக்காது, இன்பமோ இல்லை மகிழ்ச்சியோ இருக்காது. ஏன் இந்த வேறுபாடு? இப்போ கஷ்டப்படுறவங்க ஏன் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நம்ம சிந்தனை பண்ணுறப்ப அதுக்கெல்லாம் காரணம் அவங்க கர்மயத்தில் அமைந்த பதிவுகள், வினைப்பதிவுகள் அப்படிங்கிறத மகான்கள் சொல்கிறாங்க. வினைப்பதிவை கழிக்க தான் இந்த பூமியின் காந்த களத்துக்கே நாம் வந்திருக்கோம் அப்படிங்கிறத மகான்கள் தெளிவாக சொல்கிறாங்க. அப்போ அந்த வினைப்பதிவை கழிப்பதற்குரிய வ வாய்ப்புகள், வசதிகள், அதாவது உறவுகள், அதற்கேற்ப தான் உங்களுக்கு நமக்கு எல்லா உறவுகளுமே அமைக்கப்பட்டிருக்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ நாம் மகிழ்ச்சியை அனுபவிக்கணும்னா நமக்கு அதற்கேற்ற புண்ணிய பதிவுகள் இருக்கணும். துன்பத்தை அனுபவிக்கிறதுக்கு நமக்கு பாவப்பதிவுகள் இருப்பது போல் மகிழ்ச்சியை அனுபவிக்கிறதுக்கு புண்ணிய பதிவுகள் இருக்கணும். அப்போ அந்த மகிழ்ச்சியை அனுபவிக்கிறவங்க நிறைய புண்ணிய பதிவுகளை வைத்திருக்கிறாங்க. பாவ பாவத்தை அனுபவிக்கிறவங்க, அதாவது துன்பத்தை அனுபவிக்கிறவங்க நிறைய பாவப்பதிவுகளை வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத மகான்கள் சொல்கிறாங்க. இந்த புண்ணிய பதிவுகள் எப்படி ஏற்படுது, பாவப்பதிவுகள் எப்படி ஏற்படுது அப்படின்னு நம்ம சிறிதாக நம்ம சிந்தனை செஞ்சோம்னா நமக்கு வந்து மகரிஷியா தெளிவாக சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து பிறரை வந்து நம்ம துன்புறுத்துகிறப்ப ஏற்படுற ஒரு துன்ப உணர்வு வந்து சாப அலையாக மாறி நமக்கு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா துன் நமக்கு பாவப்பதிவாக நமக்கு வந்து பதிவாகுது. அதே ஒரு ஒருவரை மகிழ்ச்சிப்படுத்துகிறப்ப, நமக்கு பிறரை வந்து நலமாக்குற செயல் செய்கிறப்ப நமக்கு புண்ணிய பதிவாக ஏற்படுது. அதை தான் நமக்கு என்ன சொல்கிறாங்க ஐயா, பாவம் புண்ணியம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நமக்கு ரொம்ப ஒரு மனிதன் கஷ்டப்படுறப்ப அவன் என்ன செய்கிறான்னு கேட்டிங்கன்னா, கடவுளே என்னை இவ்வளோ கஷ்டப்படுத்துறியே, இதுக்கு விடிவு காலமே கிடையாதா, எப்போ எனக்கு இந்த கஷ்டம்லாம் தீரும்னு அவன் என்ன செய்கிறான், இறைவனை நோக்கி அவன் ரொம்ப மனம் நொந்து பிரார்த்திக்கிறான். அந்த பிரார்த்தனை வந்து இறைவன் மனசில் என்ன செய்யுதுன்னு கேட்டிங்கன்னா, அவனை காப்பாற்றுறதுக்காக ஒரு நிச்சயமாக ஒரு வடிவெடுக்கணும் அப்படிங்கிறத தான் அதை என்ன என்ன இறைவன் வந்து என்ன செய்கிறாரு, குருமார்களாக தோன்றுகிறார்கள். நம்ம நம்மளுடைய இந்து பாரம்பரியத்தில் எவ்வளோ குருமார்கள் இருக்காங்க. விரு விவேகானந்தர் இருக்காங்க, நம்ம நமக்கு ரமண மகரிஷி, நம்ம ராமகிருஷ்ண பரமஹம்சர், எவ்வளோ ஏகப்பட்ட குருமார், இயேசுநாதர் கூட ஒரு குருமார் குருமார் தான். அப்புறம் நபிகள் நாயகம், இதுபோல் எல்லா மதத்துலேயுமே இப்போ சமீபத்தில் VETHATHIRI MAHARISHI போன்ற ஏகப்பட்ட குருமார்கள் நமக்கு என்ன செஞ்சுருக்காங்க, வந்து மக்கள் துன்பம் இல்லாமல் வாழ வழி காமிச்சிருக்காங்க. திருமந்திரத்தில் கூட தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு திருவின் குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே அப்படின்னு குருவின் மேன்மையை பற்றி நம்மளுடைய திருமந்திரத்தில் இந்த திருமூலர் ஐயா பாடியிருப்பாங்க. அப்போ வந்து நம்ம குரு தெல் தெல் நம்ம வந்து ஒரு வாழ்க்கையில் தெளிவு பெறணும்னா, கர்மவா எனப்படும் அந்த வினைப்பதிவை கடக்கணும்னா நமக்கு குரு அப்படிங்கிற ஒரு மகானோட தொடர்பு வேணும். நம்ம மூலாதாரத்தில் அந்த உயிர் சக்தி இயங்குற வரைக்கும் அது பாவப்பதிவுகளுக்கு ஆட்பட்டு மேலும் மேலும் பல பாவ பதிவுகளை சேர்த்து கொண்டு மாயையில் சிக்கி என்ன செய்யும் இந்த உயிர் பார்த்திங்கன்னா மேலும் மேலும் துன்பப்படும். அங்கே இயங்குற உயிர் சக்தியை நம்மளுடைய புருவ மத்திக்கு கொண்டு வந்து இயங்க வச்சு நம்ம உயிரையே மாற்றி அமைக்கிற வல்லமை அந்த குருவுக்கு தான் உண்டு. எப்போ அந்த குரு அந்த குரு வந்து நம்மளுடைய மூலாதாரத்தில் இயங்குற உயிர் சக்தியை அந்த புருவ மத்திக்கு மாற்றி அமைக்கிறாரோ அப்பயே நமக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டு நம்ம என்ன செய்கிறோம், விழி நம்ம விழிப்புணர்வால் மேலும் பல பதிவுகளை சேர்த்து கொள்ளாமல் துன்பத்திலிருந்து மீள்றதுக்கு குருமார்கள் தான் நமக்கு வழி காட்டுறாங்க. இதை தான் வந்து பகவத்கீதையில் துவஞ்சன் அப்படின்னு சொல்கிறாங்க. துவஞ்சன்னா மீண்டும் பிறப்பவன். நம்ம தாய் வயிற்றுல பிறந்திருந்தாலும் நம்ம பழக்கப்பதிவே வா படியே வாழ்கிறப்ப நம்ம என்ன செய்யலை, நம்ம வந்து விழிப்புணர்வு பெறலைன்னு தான் அர்த்தம். நம்ம எப்படி ஒரு குருவின் மூலம் தொடர்பு கிடச்சி நம்ம வந்து தீட்சை பெறுறோமோ அப்போ மீண்டும் நம்ம பிறக்கிறோம். நம்ம வந்து விழிப்புணர்வு பெற்று வாழ்கிற வாழ்க்கை வந்து மீண்டும் பிறப்பு அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ நம்ம வந்து என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, குருவை நல்லா பிடிச்சிக்கணும். குருவை நல்லா பிடிச்சிக்கணும்னா குருவை வணங்குறதோ இல்லை குருவை பற்றி நினச்சிக்கிட்டு இருக்கிறதோ இல்லை குரு சொன்ன வழிமுறைகளை விடாமல் வைராக்கியத்தோடு பின்பற்றணும். நம்ம பயிற்சிகள்லையும் பார்த்திங்கன்னா மகரிஷி பயிற்சிகளை உடற்பயிற்சிங்கிறது நம்ம உடல் செல்களில் பதிவாயிருக்கிற பதிவுகளை நம்ம வந்து என்ன செய்கிறோம்னு கேட்டிங்கன்னா அழித்து நம்ம உடல் தூய்மை பெறுவதற்கான வழிமுறைகள் அந்த பயிற்சியில் இருக்குது. அதே போல் காயகல்ப பயிற்சி எனப்படும் அந்த உயிர் பயிற்சி, உயிர் வளமாக்கும் பயிற்சியில் அந்த உயிரிலேருந்து பதிவாகி இருக்கிற முன்னோர்களின் பதிவாக வந்த அந்த உயிரில் பதிவாகியுள்ள களங்கங்களை நீக்கிற ஒரு பயிற்சிகள் தான் ஒரு காயகல்ப பயிற்சி. தவ பயிற்சிகள் எனப்படும் எல்லா பயிற்சிகள்லையுமே நம்ம காந்த உடலில் பதிவாகி இருக்கிற பதிவுகளை நீக்கி கருமையம் தூய்மை அடைய உதவி செய்யுது. அதுபோல் எல்லாத்துலேயுமே நம்ம என்ன செய்கிறோம், குருவின் அந்த பயிற்சிகளை பின்பற்றுறப்ப நிச்சயமாக நம்ம பாவப்பதிவிலிருந்து விடுபட்டு நம்ம துன்பத்திலிருந்து மீண்டு மகிழ்ச்சியாக வாழ நமக்கு குருமார்கள் வழிகாட்டுறாங்க. அதனால் நம்ம குருவை பின்பற்றி நம்ம அந்த பயிற்சிகளை விடாமல் செய்கிறப்ப நமக்குள்ளார குருவோட உயிர் கலப்பு ஏற்பட்டு நம்ம என்ன செய்ய முடியும்? துன்பத்திலிருந்து விடுபட முடியும். பல பிறவிகளில் நம்ம செய்த புண்ணியம்தான் நமக்கு இந்த பிறவியில் குரு கிடச்சிருக்காங்க. எல்லாருக்கும் நம்ம பிறவியில் குரு கிடைக்கிறதில்ல. பல லட்சம் பிறவி கடந்த பிறகு தான் நமக்கு குரு கிடச்சிருக்காங்க. அதனால் நம்ம வந்த வேலையை பார்க்க பார்க்காம நம்ம என்ன செஞ்சுட்ருக்கோம்னா மேலும் பல பதிவுகளை சா சேர்த்துக்கிட்டு மீண்டும் மீண்டும் துன்பப்படுறதுக்கு நம்மளே வழியை ஏற்படுத்திக்கிறோம். அதனால் நம்ம என்ன செய்யணும்? இன்றைக்கு நம்ம ஒரு சங்கல்பம் எடுத்துக்கொண்டு குருவின் பயிற்சிகளை முறையாக செய்து நம்ம குருவின் வழியை பின்பற்றி என்ன செய்வோம்? துன்பம் இல்லாமல் வாழ்வோம்னு சொல்லி இன்றைய சிந்தனை உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.